யாழ்ப்பாணம் நாரந்தனை தம்பட்டியை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த நாகமணி அரசரெத்தினம் அவர்கள் நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் அமரர் நாகமணி சிவயோகம தம்பதிகளின் செல்வ புதல்வரும் காலம் சென்ற அமரர் குமாரவேலு மனோன்மணி, காலம் சென்ற அமரர் தியாகராஜா சின்னமணி, அருந்ததி தேவி ராசரத்னம், சோமசுந்தரம் மனோன்மணி, தேவராஜா சரோஜா தேவி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும் காலம் சென்ற அமரர் அம்பலம் துரைக்கிளி அவர்களின் அன்பு மருமகனும் காலம் சென்ற அமரர் அரசரத்தினம் சந்தனம் அவர்களின் அன்பு கணவரும் காலம் சென்ற அமரர் சௌந்தரியம்மா சுப்பிரமணியம், காலம் சென்ற கனகலிங்கம் மகேஸ்வரி, ராமலிங்கம் சாயாதேவி, ராஜலிங்கம் புஷ்பராணி, கனகையா ஜெகதீஸ்வரி, குமாரசிங்கம் தனலட்சுமி, சிவராசா சிவலட்சுமி ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும் அஜந்தா, அரண், ஆஷா ஆகியோரின் அன்பு தந்தையும் செல்வந்தன், நிவேதிகா, கமல்ராஜ் ஆகியோரின் அன்பு மாமனாரும் கஜீவன், அஜின், சஞ்சனா, சஸ்வினா, அஜிந்தன், கஜிந்தன் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.